Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் மாநில செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் திரு Surya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தொகுதி மறுவரை ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்ற பேர்ல சென்னையில மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை முதலமைச்சர் தலைமையில நடத்தியிருக்கிறாங்க. 7 மாநிலத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா மாநிலத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகளுமே முதலமைச்சர் கொண்டு வந்த அந்த தீர்மானத்திற்கு ஆதரவு கொடுத்து அவர்களுமே இந்த டீலிமிட்டேஷன் என்பது ஒரு ஃபேரான அடிப்படையில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல்களையும் கொடுத்திருப்பதை பார்த்திருப்பீங்க. இந்த கூட்டம் என்பது தென்னிந்திய மாநிலங்களும் அதே போல பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்கள் தான் அழைக்கப்பட்டாங்க. ஆனா வட இந்தியாவிலும் இதற்கான ஆதரவு என்பது பெருகி வருவதை பார்க்க முடியுது. குறிப்பாக ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களுமே அவருக்கு அவருடைய மாநிலத்துல தொகுதி மறுவரை செய்தால் தொகுதிகள் கூடும், அப்படி இருந்தும் தென்னிந்தியாவுக்காக அவர்கள் கொடுப்பதை பார்க்க முடியுது. ஓவராலா எப்படி பாக்குறீங்க நீங்க நடந்த மீட்டிங்க, முதலமைச்சர் போட்ட அந்த 7 தீர்மானங்களை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். மாநில சுயாட்சிங்கிற வரலாற்றுல மிக முக்கியமான மைல்கல், ஒரு வரலாற்று சம்பவம். இன்னும் சொல்ல போனா அது ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பல முயற்சிகள் மாநில சுயாட்சி தொடர்பாக எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து அரசியல் நிர்ணய சபையில வந்து விவாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், அதற்கு பிறகு 1974 அந்த காலகட்டத்துல ராஜமன்னார் ஆணையம் அமைக்கப்பட்டு மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக இருக்கட்டும். இன்னைக்கு 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதனுடைய பொன்விழாவை நாம தாண்டிட்டோம். அதே காலகட்டத்துல அகாலிதளம் வந்து பஞ்சாப்ல வந்து அனந்தாபூர் சாஹிப் செயல் திட்டம் என்கிற பெயர்ல மாநில சுயாட்சி கோரினார்கள். அந்த நிகழ்வாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால் டிக்ளரேஷன், காஷ்மீரினுடைய பிரகடனம், இப்படி நாடு முழுக்க வெவ்வேறு இடங்கள்ல மாநில சுயாட்சி கோரி குரல்கள் எழுந்தன. அதே போல 80கள்ல ஹெக்டே, அப்புறம் வந்து இவங்க கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் வந்து தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களுடைய கூட்டமைப்பை கூட்டியதாக இருக்கட்டும், பின்னால NT Ramarao மாநில சுயாட்சி கேட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே தனித்த குரல்களாக தான் இருந்துச்சு. கலைஞர் முன்னெடுத்தார் அப்படின்னா அது தமிழ்நாடு முன்னெடுத்தது, கலைஞர் முன்னெடுத்தார், திமுக முன்னெடுத்ததுன்னு இருந்துச்சு. அகாலிதளம் முன்னெடுத்தது, பஞ்சாப் முன்னெடுத்தது, அகாலிதளம் முன்னெடுத்தது, பாதல் முன்னெடுத்தார் அப்படின்னு இருந்துச்சு. வெஸ்ட் பெங்காலினுடைய முன்னெடுப்பு என்பது அது அந்த மாநிலத்தின் அந்த கட்சியினுடைய முன்னெடுப்பு, காஷ்மீரினுடைய முன்னெடுப்பு அந்த மாநிலத்தின் முன்னெடுப்பு அப்படின்னு இருந்த நிலையை மாற்றி இன்னைக்கு மாநில சுயாட்சிக்கான எல்லா குரல்களையும் ஒருங்கிணைத்து ஒரே இடத்திலிருந்து ஒலிக்க வைத்திருக்கிறார்கள். 7 மாநிலத்தினுடைய தலைவர்கள், ஒரு 3 முதலமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சரை சேர்த்தோம் அப்படின்னா 4 முதலமைச்சர்கள், 2 துணை முதலமைச்சர். இந்தியாவை வந்து மக்கள் தொகை அடிப்படையில பார்த்தோம்னா ஒரு 30% மக்களின் பிரதிநிதிகள், இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு 40% பங்களிப்பு செலுத்தக்கூடிய மாநிலங்களின் பிரதிநிதிகள் ஒரே இடத்தில் ஒரு முதலமைச்சரினுடைய அழைப்பை ஏற்று கூடுவது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய வரலாற்றில் இதுதான் வந்து அநேகமாக முதல் முறையாக இருக்கும். இதற்கு முன்பு இந்த மாதிரி ஒரு பொது அஜெண்டாவுக்கு ஒரு, அதாவது தேசிய கட்சிகள் ஒருங்கிணைத்திருக்கலாம், ஒரு காங்கிரஸ் ஒருங்கிணைத்திருக்கலாம், bjp ஒருங்கிணைத்திருக்கலாம். ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கேட்கிறார், அவருடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு பெரிய ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள்வது அப்படிங்கிறது வரலாற்றிலேயே இதுதான் அநேகமாக முதல் முறையாக இருக்கட்டும். தென்னிந்திய முதல்வர்கள் மாநாடு கூட அட்டம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பஞ்சாபையும் ஒடிசாவையும் சேர்த்துக்கிட்டு பாதிக்கப்படக்கூடிய எல்லா மாநிலங்களையும் ஒன்றிணைத்து போக முடியும் அப்படிங்கிற அட்டம்ப்ட முதல் முறையாக எடுத்திருக்கிறோம். இது கலைஞர் காலத்தில் சாத்தியமாகாத ஒன்று, அண்ணா காலத்தில் சாத்தியமாகாத ஒன்று. அண்ணாவினுடைய கனவுகளையும் கலைஞருடைய கனவுகளையும் இன்னைக்கு வந்து நனவாக்குகிற ஒரு அட்டம்ப்டை நோக்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த கூட்டத்தினுடைய முதற்கட்ட செய்தியா, முதற்கட்ட வெற்றியா நாம பார்க்க வேண்டியது.
ஆனா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நீங்க கூட்டக்கூடிய கூட்டம் என்பது ஒன்றிய அரசுக்கு ஒரு அறிவுரை சொல்றீங்களா, ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நீங்க அறிவுரை சொல்லாம எடுத்த உடனே எங்கள் குரல் வலையை நசுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டத்தை கூட்டுறீங்க. இப்படி எல்லாம் சொல்லாம இருந்தா நாங்களுமே இன்னைக்கு அந்த ஃபேர் டெலிமிட்டேஷன் கூட்டத்திலயுமே நாங்க வந்து கலந்து கொண்டிருப்போம். எங்களை வந்து புறக்கணிச்ச வைத்ததற்கு காரணமே முதலமைச்சருடைய செயல்பாடுனாலதான். அவர் வந்து தேவையற்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாரு.
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, நாங்க கலந்திருப்போம். இன்னொன்னு தேவையற்ற பயம். எது தேவையற்ற பயம்? கான்ஸ்டிடியூஷன் படி 2026க்கு பிறகு டீலிமிட்டேஷன் பண்ணணும், அது ஒண்ணு. ரெண்டாவது, 2026க்கு பிறகு நடைபெறக்கூடிய சென்செக்ஸ் அடிப்படையில டீலிமிட்டேஷன் பண்ணணும். அப்ப 2031 சென்செக்ஸ் தான் முதல் சென்செக்ஸ் 26க்கு பிறகு. அதன் அடிப்படையில டீலிமிட்டேஷன் பண்ணீங்கன்னா 34ல தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதை காரணமாகத்தான் 2021ல நடத்த வேண்டிய சென்செக்ஸையே இவங்க தள்ளி போட்டுக்கிட்டே வராங்க. ஏன் கோவிட் முடிஞ்சு 3 வருஷம் ஆச்சு இல்ல, ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க சென்செக்ஸ் எடுக்கல? ஏன்னா 21ஆம் ஆண்டு எடுக்க வேண்டிய சென்செக்ஸை 27ல எடுத்து 28ஆம் ஆண்டுலேயே டீலிமிட்டேஷன் பண்ணி 29ல நடக்கக்கூடிய தேர்தலையே புதிய எம்பிக்கள் எண்ணிக்கை அடிப்படையில நடத்திடலாங்கிற ஒரு சதி வந்து அவர்களுக்குள்ள இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கும் அவங்க சென்செக்ஸை எடுக்காம வச்சிருக்காங்க. ஒருவேளை இல்ல எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எண்ணம் இல்லைன்னா parliament ல டிக்ளேர் பண்ணுங்க. அண்ணாமலை யாருங்க? கவுன்சில் கூட ஆக வக்கற்றவர். அவர் சொல்ற பேச்செல்லாம் நாங்க கேட்கணும். 4 மாநில முதலமைச்சர்கள் 7 மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் ஒன்னா கூடி உட்கார்ந்து இருக்கிறப்ப அண்ணாமலைங்கிற ஒரு காமெடி பீஸ் சொல்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து மதிப்பு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வேணா அப்படி உண்மையிலேயே வந்து கட்ஸ் இருக்கு, இல்ல நாங்க நியாயமா தான் நடந்துக்க போறோம்னா பாராளுமன்றம் நடந்துகிட்டு தானே இருக்கு. நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் பாராளுமன்றத்துக்கு வந்து ஒன்லைன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே? பாராளுமன்றத்துல இதை எழுப்பாம இருந்தா பரவாயில்ல. பாராளுமன்றத்தில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ச்சியாக ஒத்திவைப்பு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, இதை கேள்விகளாக எழுப்புகிறார்கள், தீர்மானமாக கொண்டு வராங்க, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. இல்ல நாங்க வந்து எந்த வகையிலும் சீட்டுகளுடைய எண்ணிக்கையோ அல்லது பிரதிநிதித்துவ சதவீதத்தின் கணக்கையோ குறைக்க மாட்டோம். தமிழ்நாட்டுக்கு 7.2% இருக்குன்னா அந்த 7.2% குறைக்க மாட்டோம் அப்படின்னு parliament ஐ கூட்டி சொல்லுங்க. parliament நடந்துகிட்டு தானே இருக்கு. அது ஒண்ணு. இன்னொன்னு, பாஜகவினுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்தோம்னா அவர்கள் எந்த இடத்திலையும் எதையும் கன்சல்ட் பண்ணி பண்ணக்கூடியவர்களாக இல்லை. சிஏஏவை கன்சல்ட் பண்ணியா பண்ணாங்க. அதே போல டெல்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில் வந்தது. அங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசரை வந்து நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு, டிரான்ஸ்பர் போடக்கூடிய அந்த அதிகாரம் எல்லாம் முதலமைச்சருக்கு தானே நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பறிக்கிற வகையில், அந்த அதிகாரத்தை பறிக்கிற வகையில் கெஜ்ரிவாலுக்கு பழி வாங்கணுங்கிறதுக்காக டெல்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்லுன்னு ஒண்ணு கொண்டு வரீங்க. அதை வந்து கூட்டணி விட்டு வெளில வந்துட்டேன்னு சொன்ன பிறகு கூட அதிமுக போய் கேவலங்கட்டு போய் ஆதரிச்சாங்க. அது தனி கதை. அந்த பில்ல என்ன டெல்லி மக்களோட கன்சல்ட் பண்ணி கொண்டு வந்தீங்களா? டெல்லி அரசுகளோட கன்சல்ட் பண்ணி கொண்டு வந்தீங்களா? இல்ல நீதிமன்றத்தோட கன்சல்ட் பண்ணி கொண்டு வந்தீங்களா? அதே போல வந்து காஷ்மீர் மக்கள்கிட்டயோ அந்த பிரதிநிதிகள்கிட்டயோ அல்லது அங்க இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்டயோ கன்சல்ட் பண்ணியா கொண்டு வந்தீங்க? நாடு முழுக்க வந்து தேர்தல் ஆணையர்கள் நடத்தக்கூடிய தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறதுக்கு ஒரு மசோதா கொண்டு வரீங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? உச்சநீதிமன்ற நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் ஒரு கமிட்டியை போடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியை எடுத்துட்டு பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சருங்கிறீங்க. பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சரும் உச்சநீதிமன்ற நீதிபதி ஈக்குவலண்டா? அது என்ன உச்சநீதிமன்றத்தை கன்சல்ட் பண்ணி கொண்டு வந்தீங்களா? இல்ல மாநில அரசுகளை கன்சல்ட் பண்ணி கொண்டு வந்தீங்களா? இல்ல. அதே போல இப்ப கல்வி நிதி விவகாரத்தை எடுத்துக்கங்க. புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் கல்வி நிதி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறீங்க. எந்த மாநிலத்தை கன்சல்ட் பண்ணிட்டு இந்த முடிவு எடுத்தீங்க? நீங்களா உங்க கையில இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி காலையில ஒரு முடிவெடுத்து ஈவினிங் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க.
இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் பாருங்க, நாங்க ஜேபிசி கமிட்டிக்கு தான் கொடுத்திருக்கோம். வக்பு வாரிய மசோதா பாத்தீங்கன்னா நாங்க ஜேபிசி கமிட்டிக்கு தான் கொடுத்தோம். அவங்க கொடுத்த அந்த 14 திருத்தங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்க உடனே ஏத்துக்கிட்டோம்ல, நாங்க எல்லாத்தையுமே ஏத்துக்கிருவோம் அப்படின்றாரு.
இல்ல, கொடுக்க வச்சிருக்கோம், கொடுத்தோம் இல்ல, கொடுக்க வச்சிருக்கோம். இந்தியா என்கிற ஒரு அணியை நாடு முழுக்க கட்டமைத்து 400ங்கிற கனவுல இருந்த மோடியை மண்டையில தட்டி 240க்கு இழுத்துட்டு வந்ததுனால, மெஜாரிட்டி இல்லாத காரணத்தினால ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நாயுடு கால்லையும் நிதிஷ்குமார் கால்லையும் போய் விழ வேண்டி இருக்குங்கிற அந்த நெருக்கடினால இன்னைக்கு வந்து நீங்க எல்லாத்துக்கும் ஜேபிசிக்கு அனுப்புறீங்க. ஜேபிசிக்குள்ள ஜனநாயகமாக நடந்துக்கிறீங்க. வக்ஃபு பில்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு தானே கொண்டு வந்தீங்க. அதாவது டிசன்ட் நோட் இருக்குல்ல, எனக்கு இதுல விருப்பம் இல்லைங்கிற சொல்லக்கூடிய அந்த உரிமை இருக்குல்ல, அதை கூட பறிக்கிறீங்க. திமுக தரப்பில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை இருட்டடிப்பு செய்யறீங்க, பிளாக் அவுட் பண்றீங்க, அதை இடம்பெறவே கூடாதுங்கிறீங்க. அப்புறம் எங்க ஜனநாயகம் இருக்கு உங்ககிட்ட? ஆக எல்லாவற்றையும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வாதிகாரமாக கொண்டு வருவது தான் பாஜகவுடைய நோக்கம். இன்னொன்னு, அண்ணாமலைக்கெல்லாம் நீங்க மதிப்பு ஏன் சார் இவ்வளவு கொடுக்குறீங்க? அவர் தான் சொன்னாரு, ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் மாறாதுன்னாரு ஃபார்ம் பில்ல. மோடியே காலில் விழுந்து மாத்திட்டு போலையா? விவசாயிகள் காலில் விழுந்து அந்த ஃபார்ம் பில்ல ரிவர்ஸ் பண்ணலையா? நான் மொத்தமா எடுத்துக்கிறேன், திரும்பி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலையா? அப்ப இவர் வந்து ஒரு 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 உள்ளூர் காமெடி பீஸ், கோமாளி.
பட்டியலும் அப்படிதான் சொன்னாரு. அங்க வந்து அது தேவை இவ்வளவு தேவை.
அரிட்டாப்பட்டி, அதாவது நாம வந்து புக் எழுதலாம் அண்ணாமலையினுடைய ட்விஸ்டுகள், அதாவது பேக் அண்ணாமலை யூட்டன் பண்ண கதை அப்படின்னுட்டு ட்விஸ்ட் நம்ம வந்து ஒரு புக்கே எழுதலாம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மைக்க நீட்டி பிரஸ் கேக்குறாங்கன்னா அந்த நிமிஷத்துல அவருக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுவார். அவர் வந்து சீமானை விட மோசமானவர் இந்த விஷயத்துல. சீமானாவது தான் வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்றோங்கிற மாதிரி சிரிக்கவாது செய்வார். இவர் ரொம்ப சீரியஸா மூஞ்ச வச்சுக்கிட்டு அன்னைக்கு அப்ப என்ன தோணுதோ அதை சொல்லுவாரு. நாளைக்கு கேட்டீங்கன்னா அது நேத்தி கதை அப்படின்ட்டு போயிடுவாரு. நிறைய உதாரணம் சொல்ல முடியும். லூலு மாலை இங்க கொண்டு வர விடவே மாட்டேன் அப்படின்னாப்புல என்னாச்சு, திறந்துட்டோம்ல. அதே போல நீங்க ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்கங்க. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டேப்பை ரெக்கார்டிங்கை நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னா இருந்திருந்தா ரிலீஸ் பண்ணிருப்பாரு. அப்படி ஒண்ணு இல்ல, எங்க போச்சு? பெரியார் குறித்து சீமான் பேசிய பேச்சுக்கு நான் ஆதாரம் கொடுக்குறேன்னாரு, எங்க போச்சு? இன்னைக்கு வந்து டி.கே. சிவகுமார் தமிழ்நாட்டுக்கு வந்தா நான் கருப்பு கொடி காட்டுவேன் அப்படின்னாப்ல. இன்னைக்கு வந்து டி.கே. சிவகுமார் எல்லாம் பெரிய ஆள் இல்ல, நான் ஏன் அவருக்கு போய் கருப்பு கொடி காட்டணும்? அப்ப முந்தா நாள் ஏன் இப்படி சொன்னேன்? முந்தா நாள் தெரியலையே அவர் பெரிய ஆள் இல்லைன்னுட்டு. அப்ப அண்ணாமலை வந்து பிரஷர் ஹேண்டில் பண்றதுக்காக அந்தந்த நேரத்துக்கு என்னெல்லாம் தோணுதோ அதையெல்லாம் உளருவார். அந்த உளறல்களை எல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துட்டு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உடனே சங்கிகள் வந்துருவாங்க, இன்னைக்கு அவர் கருப்பு கொடி போராட்டம் பண்ணாரு அப்படின்ட்டு. கருப்பு கொடி போராட்டத்தினுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமா? உண்மையான கருப்பு கொடி போராட்டம் என்னங்கிறத திமுக வேணா வந்து கேட்டு பாருங்க. நேருவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட வேண்டும்னு அண்ணா அறிவிக்கிறார். எல்லா தலைவர்களும் கைது, மொத்த தலைவர்களும் கைது, யாருமே கருப்பு கொடி காட்டுறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு காவல்துறை நிம்மதியா இருந்த போது ஏர்போர்ட் வாசல்ல 5 பேர் கருப்பு கொடி காட்டு கைதாகிறாங்க. யார் தலைமையில? நாகூர் அனிபா தலைமையில. அவர் இந்த இயக்கத்தின் ஒரு பாடகர். இந்த இயக்கத்தினுடைய கருத்துக்களை தன்னுடைய பாடல் மூலமாக ஊரெல்லாம் பரப்புகிற ஒரு சாதாரண பிரச்சாரகர் அன்னைக்கு. அந்த அப்படிப்பட்ட ஒரு எளிய தொண்டன் வந்து நேருவுக்கு எதிராக கருப்பு கொடியோட ஏர்போர்ட் வாசல்ல கைதானாருங்கிறது தான் திமுகவோட வரலாறு. அவ்வளவு ஏன் போறீங்க, மோடியை போய் கேளுங்க கருப்பு கொடி காட்டுற போராட்டம்னா என்ன அப்படின்னுட்டு. காவிரி விவகாரத்துல கருப்பு கொடி காட்டணும்னு நாங்க முடிவு பண்ணோம். பலூன் வரைக்கும் விட்டு பிளைட்டை பறக்கும் பொழுதே கருப்பு கொடியை காட்டணும். அண்ணா என்ன இது ஐஐடி குள்ள இருக்கக்கூடிய அந்த உடஞ்ச செவுரு இருக்குல்ல, அதுல பூசப்பட்ட சிமெண்ட் சொல்லும் மோடி வந்து எப்படி பயந்து ஓடுனார், திமுக கருப்பு கொடி போடுற போராட்டம்னு அறிவிச்சா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத வந்து அந்த ஐஐடிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உடஞ்ச செவுரு சொல்லும். அதனால வந்து வீட்டு வாசல்லையே கருப்பு கொடி காட்டுறதுங்கிறதெல்லாம் வந்து காமெடியான விஷயம். நீங்க திமுகவும் காட்டியிருக்கு, நான் இல்லைன்னா மறுக்கல. அது எப்ப கோவிட் காலத்துல பொது இடத்துல கூடி காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருந்தப்போ தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறதுக்காக அவங்க அவங்க வீட்டு வாசல்லே கருப்பு கொடி தூக்கி நில்லுங்க அப்படின்னு சொன்னோம். மத்தபடி அவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் கோமாளிங்க. இன்னைக்கு வந்து ஏதாவது இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது, அந்த வயித்தெரிச்சல் இருக்குல்ல, ஐயோயோ ஐயோயோ ஒண்ணும் பண்ண முடியலையே, மீடியா லைட் நம்ம பக்கம் வரலையே அப்படின்னுட்டு அந்த வைத்தறிச்சலினுடைய விளைவாக அவர் பண்ண வேலை தான் இன்னைக்கு அந்த வீட்டு வாசல்ல கொடியை பிடிச்சிட்டு நின்னது, வேற ஒண்ணும் கிடையாது அதுல. இன்னொன்னு, அண்ணாமலை வந்து சொல்றாருல நாங்க வந்திருப்போம் அப்படின்ட்டு, வெக்கமா இல்ல? இந்த கூட்டத்தை யார் கூட்டியிருக்க வேண்டும்? ஒன்றிய அரசு கூட்டியிருக்க வேண்டும். எப்பா 26ல கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட் படி 26க்கு பிறகு டீலிமிட்டேஷன் பண்ணணும்ப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு எல்லா கட்சிகளையும் இந்திய அளவுல இருக்கக்கூடிய அத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கூப்பிட்டு மோடி இந்த கூட்டத்தை நடத்தியிருக்க வேண்டும். அவர் நடத்தாம இருக்கிற காரணமே எப்படி சிஏஏவையும் டெல்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்லையும் காஷ்மீர் பில்லையும் மத்த மத்த சர்வாதிகார சட்டங்களையும் நொடி பொழுதுல தான் இஷ்டம் போல parliament ல சர்வாதிகாரமா கொண்டு வந்தாங்களோ அதே போல டீலிமிட்டேஷனையும் கொண்டு வரலாம். நீங்க கொண்டு வந்த பிறகு நம்ம கோர்ட்டுக்கு போகணும், வீதியில இறங்கி போராடணும், சிஏக்கு போராடணும், அந்த மாதிரி போராடிட்டு தான் இருக்கணும். அவங்க வந்து அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க பேசக்கூடிய நீங்க கொண்டு வந்த பிறகு என்ன, எல்லா மாநிலங்களும் எவ்வளவு கத்துனாலும் கதறினாலும் ஓட்டே போட மாட்டேன்னு முடிவெடுத்தாலும் அவங்க வேண்டப்பட்ட ஒரு 4 மாநிலத்துல ஜெயிச்சு வந்துருவாங்கல்ல. அப்ப வந்து என்னன்னா கொண்டு வந்துட்டா ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த கொண்டு வந்துடலாங்கிற சதி இருக்குல்ல, அந்த சதியை தமிழ்நாடு முதலமைச்சர் முறியடித்திருக்கிறார். அவங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அங்கதான். நீங்க ஓவர் நைட்ல கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க அப்புறம் இவங்க கோர்ட்டுக்கு போகலாம், வீதிக்கு போகலாம், மக்கள்கிட்ட போகலாம். இந்த 7 மாநிலமும் எதிராவே நிக்கட்டும். 7 மாநிலத்துல 0 சீட்டே bjp க்கு பரிசா கொடுப்போம் போராட்டம் பண்ணி. ஆனா ஊபி, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த மாதிரி 4 மாநிலத்துல இருக்கக்கூடிய சீட்டை வச்சு அவங்க ஆட்சி அமைச்சிட்டு போயிடுவாங்கல்ல. அப்ப நடந்து முடிஞ்ச பிறகு ஒண்ணும் பண்ண முடியாது. அதனாலதான் அவங்களுடைய சதி திட்டத்தை, அந்த கனவை ஆரம்ப நிலையிலேயே அடித்து நொறுக்கி இருக்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதனாலதான் இன்னைக்கு 7 மாநிலங்கள் அவருக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கின்றன.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவலை நம்ம நேயர்களுக்கு விளங்க முடிய எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி.